தஆலா வரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நஹ்மது நுஸல்லி அலா ரசூலி கரீம். அம்மாபாத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாக அல்லாஹ்வுக்கே எல்லாம் புகழும். இன்னும் சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் தபக் தாபிகள் மீதும் இங்கு அமர்ந்திருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு அருள்மழை பொழிவாய் ரஹ்மானே. அல்லாஹ் தர்றது எல்லாமே நமக்கு அருள்மழையாக தான் தர்ற, கொஞ்சமாக தரல, எல்லாமே அவன் தர்றது எல்லாமே நெகமத்தாக தர்றது எல்லாமே அருள் தான். ஒரு மனுஷன் வந்து உயிர் வாழணும் அப்படின்னாக்கா சாப்பாடு இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஆனால் தண்ணி முத தண்ணி தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. நீரின்றி அமையாது உலகு என்பது முதுமொழி. மனிதனுக்கு மட்டுமில்லை பிற உயிரினங்களுக்கும் முக்கிய அடிப்படை தேவையான இருக்கிறது தண்ணி தான். தண்ணி இல்லை அப்படின்னாக்கா எந்த ஒரு இதுவுமே பண்ண முடியாது. விவசாயம் இருக்காது, எதுவுமே இருக்காது. விவசாயம் இருந்தால் தான் பயிர் ந- இதாகும். நம்ம விவசாயம் இருந்தால் தான் நம்ம சாப்பிட முடியும், கொள்ள முடியும். மனிதன் வந்து ஒரு நாள் சாப்பிடாம கூட எத்தனை நாள் வேணாலும் இருந்துருவான். ஆனால் தண்ணி குடிக்காம வந்து அவனால் ஒரு நாள் கூட இருக்க முடியாது. நம்ம நோன்பு வைக்கிறோம், நோன்பு வைக்கிறது எத்தனை மணி நேரம் வைக்கிறோம்? காலையில் ஃபஜர்லேருந்து சாயங்காலம் மகரிப் வரைக்கும். அது வரைக்குமே நம்மளால் வந்து இந்த தண்ணி தாகத்தை அடக்க முடியல. நோன்பு திறந்த உடனே நம்ம என்ன பண்ணுறோம்? பசிக்குதுன்னு எதையா சாப்பிட்றோமா? இல்லை, தண்ணி தான் முத தாகம் அடிக்குது. அந்த நாக்கு வந்து வறட்சி எடுக்குது. அப்போ பதினஞ்சு பன்னெண்டு மணி நேரம் பதினஞ்சு பதினஞ்சு மணி நேரமே நம்மளால் வந்து தண்ணி இல்லாமல் நம்மளால் இருக்க முடியல. அப்போ வந்து அதனால தான் அல்லாஹ் தாலா தண்ணீர் தேவையை சுலபமாக நிறைவேற்றதான் அல்லாஹ் தாலா எல்லா வ வழிவகையும் பூமியில் செய்து வச்சுருக்கான். அதாவது நம்ம நம்மளை சுற்றி என்ன இருக்குது? தண்ணி தான் இருக்குது. நம்ம வந்து நடுவில் இருக்கோம். பூமியில் வந்து எழுபத்தி ஒரு சதவீதம் வந்து தண்ணீராக தான் வைத்துள்ளான். அதாவது கடல், ஏரி, இது மாதிரி இதெல்லாம் இல்லை அப்படின்னாக்கா அல்லாஹ் தாலா அந்த மலையை பொழிய வைக்கும் போது அதெல்லாம் எங்கே இருக்கும்? இந்த கடல் இது எதுவுமே இல்லை அப்படின்னாக்கா அவன் அவன் வ- அவன் தர்ற அந்த அருள் மழை வந்து நம்மளோட வீட்டுக்குள்ளே தான் வரும். நிறைய இடத்துல அந்த ஏரியெல்லாம் தூத்துட்டு வீடு கட்டியிருக்காங்க. இப்போ வெள்ளம் வந்துச்சு அப்படின்னாக்கா அந்த ஏரி அந்த தண்ணியெல்லாம் எங்கே போகுது? அவங்களோட வீட்டுக்குள்ளே தான் போகுது. அப்போ வந்து அல்லாஹ் தாலா குரான்ல சொல்கிறான், அன்சல மினஸ் சமாஇ மா அன் ஃபசால தௌதி அவுதியத்துன் பி கதரிஹா ஃபஹ்தம சைலு ஜபதன் ரா- ராபியன். அவன்தான் வானத்திலிருந்து மழையை இறக்கினான். அப்பால் ஓடைகளை அவற்றின் அவ அவற்றின் அளவுக்கு தக்கபடி நீரை கொண்டு ஓடுகின்றன. இப்போ அல்லாஹ் தாலா வந்து இந்த அற்பும அற்புதமான ஏற்பாட்டினால கிடைக்கும் தண்ணீரை சுமூகமாக பங்கிட்டு பயன்படுத்த மனிதனால தெரியல. தண்ணீர் பிரச்சனையினால அண்டை மாநிலங்கள் வந்து நமக்கு சண்டை மாநிலமாக தான் ஆகுது. தண்ணியை தானே இப்போ எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னா நமக்கு நம்ம நாட்டுக்கு வந்து தண்ணீர் தேவைப்படுது அப்படின்னாக்கா நம்ம எங்கே போய் நிற்கிறோம்? கர்நாடகா கர்நாடகத்தில் தான் போய் நிற்கிறோம். அங்கே வந்து தண்ணீர் வந்து அதிகமாக இருக்கிறதுனால அங்கே தான் எல்லாரும் அதை சுற்றியுள்ள நிறையா நாடுகளை வந்து அந்த கர்நாடகா அந்த அந்த ஏரியிலேருந்து தான் நம்ம வந்து சார்ந்தே இருக்கும். அவங்க தண்ணி விடலை அப்படின்னாக்கா நம்ம கொஞ்சம் தண்ணி பஞ்சம் ஏற்பட தான் செய்யுது. நம்ம வந்து தண்ணி விஷயத்துல வந்து இரண்டு விஷயத்துல வந்து நம்ம கவனமாக இருக்கணும். ஒன்று வந்து வீண் விரயம் செய்யக்கூடாது தண்ணியை. எவர் ஒருவர் வீண் விரயம் செய்வாரோ அவர் வீட்டில் வந்து பரக்கத்து இருக்காது. அதாவது ஆற்று நிறைய தண்ணி இருக்கும், ஆனால் நம்ம என்ன பண்ணணும், அதை அளந்து தான் யூஸ் பண்ணணும். இது நிறையா தானே இருக்குது அப்படின்னு என்ன பண்ணக்கூடாது, அந்த ஆட் ஆற்றில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் வீணடிக்கக்கூடாது. எவர் ஒருவர் அந்த வீண் விரயம் தண்ணீரை வீண் விரயம் செய்வாரோ அவர் வந் அவங்க வீட்டில் வந்து பரக்கத்து இருக்காது. எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் பரக்கத்து இருக்காது. ரெண்டாவது வந்து ஒருவர் தண்ணீர் நமக்கு தேவைப்படுற தண்ணீர் போக மீதி இருந்துச்சு அப்படின்னாக்கா அதை வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கணும். நம்ம நம்ம நமக்கு அந்த யூஸ் பண்ணிட்டு மீதி இருக்கிறது நம்மளே வச்சுக்க கூட கூடாது. இப்போ இருக்கிற நிறையா வீட்டுங்களில் மோட்டருக்கு ஐநூறுரூவா வாங்குறாங்க, அறநூறுவா தண்ணிக்கு இவ்வளோன்னு வாங்குறாங்களே தவிர ஆனால் தண்ணியை ஒழுங்காக விட மாட்டேங்கிறாங்க. பிடிச்சி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அளவுக்கு மீறி அங்கே இருக்கும், சம்பளம் இருக்கும், ஆனாலும் என்ன பண்ணுவாங்க, விட மாட்டாங்க. அவங்களுக்கு தேவைக்கு நான் மட்டும் எடுத்துக்கிறாங்க. அப்படி பண்ணக்கூடாது. அல்லாஹ் தாலா வந்து அதை வந்து எவர் ஒருவர் தனக்கு போக மீதி உள்ள தண்ணியை வந்து தடுக்கிறாரோ அவர் வந்து அல்லாஹ்வின் அருளை விட்டும் தடுக்கப்பட்டவரா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மாதிரி தான் கர்நாடகா இப்போ நடக்குது. அவங்களுக்கு தேவையானதுக்கு அளவுக்கு மீறி தான் அங்கே இருக்குது, ஏகப்பட்ட அணைகள் இருக்குது. இருந்தாலும் அவங்க வந்து நமக்கு தண்ணி தர்றதுக்கு ரொம்ப இது பண்ணுறாங்க. இதே இது மழைனால ரொம்ப அந்த அணை வந்து ரொம்ப ரொம்புச்சு அப்படின்னாக்கா நம்ம தே நமக்கு தேவையே படலனாலும் இங்கேயே ரொம்ப ஓடிக்கிட்டு இருக்கோம். அந்த செம்பரம்பாக்கம் ஏரி ரொம்ப திறந்து விட்டுருப்பாங்க. இதில் மேற்கொண்டு அங்கேருந்து வேற திறந்து விடுவானுங்க, தண்ணி எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க. நம்ம கேட்கும் போது கொடுக்காத போது அங்கே நிரம்பும் போது எனக்கு தேவைப்படாமல் இப்போ வே வேஸ்ட்டாக தானே போகுது. அதுக்காக கேட்க இருக்கும் போதே கொடுக்கலாம்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒரு தடவை ஜும்மா தொழில ஜும்மா தொழில சொற்பாற்றில் ஆற்றிருக்கும் போது ஒரு மனிதர் வந்து சொல்கிறாங்க, யார் ரசூல் அல்லா, இந்த வந்து எங்கள் இதில் தண்ணியே இல்லை, மழையே வர மாட்டேங்குது, அதனால் பஞ்சமாக இருக்குது, நீங்கள் வந்து அல்லாஹ் இடத்துல துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அல்லாஹ் அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்க வந்து அல்லாஹ் இடத்துல துவா செய்கிறாங்க, யா அல்லாஹ் மழையை பொழிய செய்வாயாக அப்படின்னு சொல்லி மூணு தடவை துவா செய்ய சொ துவா செய்கிறாங்க. அப்போ வந்து அந்த இடத்துல வந்து மழை வர்றதுக்கான எந்த அறிகுறியுமே இல்லை. அப்படி இருந்தும் எதுல இருக்குன்னே தெரியல. அங்க மழை வர்றதுக்கு எந்த அறிகுறியுமே இல்லை. மேகத்தையோ அங்க உள்ள எந்த மேக மூட்டமோ எதுவுமே இல்லை. அப்படி இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து துவா செஞ்சாங்க. துவா செஞ்ச உடனே அங்க இருந்து மலைகளுக்கு இடையில வந்து ஒரு இது தோணுது, கேடயம் தோன்றுது. அந்த கேடயம் வந்து ஒரு மேகமா தோணி அந்த நடு மாநில மையம் கொண்டு சிதறியது. அப்ப சிதறி மழை பெ மழை வந்து நல்லா பெய்யுது. அல்லாஹ் தாலா கொஞ்ச நஞ்சம் இல்லை, நல்லாவே பெய்ய வைக்கிறான். அடுத்த வாரம் அடுத்த ஜும்மா தொழுகை வரைக்கும் அந்த மழை வந்து நிற்கவே இல்லை. அப்போ அப்போ இன்னொருத்தர் இன்னும் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகையில வந்து நிற்க தொழு உரையாட்டிக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு மனிதர் அதே நாட்டிலேருந்தே இந்த இடத்துல இருந்து வர்றாங்க. யார் ரசூலல்லா, இது மாதிரி மழை பெஞ்சு பயிரெல்லாம் வீணாக போச்சு, செல்வங்கள்லாம் இதாகிடுச்சு, மழை நிற்கிறதுக்கு துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி ரசூல்லாட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தன் கையை எடுத்து எங்கள் சுற்றுப்புறங்கள் மீது இந்த மலையை திருப்புவாயாக, எங்களுக்கு பாதகமாக இதை நீ ஆக்கி விடாதே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அல்லாஹாலா கொடுத்த மழை வந்து நமக்கு சாதகமாக இருக்கிறதுக்கு அல்லாஹாலாவிடம் துவா செய்யணும். அப்போ ஒரு தடவை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மதினாவில் பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, மக்காவில் பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து குறைஷி மக்கள் வந்து அந்த பிரச்சாரத்தை ஏற்க மறுத்துட்டாங்க, அந்த சத்தியத்தை. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க காலத்தில் பஞ்ச ஏற்ப பஞ்சத்தை ஏற்படுத்தி மக்களை ஏழாண்டுகள் பிடித்தது போன்று இவர்களையும் ஏழா ஏழாண்டுகள் பிடிப்பாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பிரார்த்தனை செய்கிறாங்க. அதன் விளைவாகத்தான் மக்காவில் கடுமையான பஞ்சம் ஏற்பட்டது. அவர்கள் பசியால் தோள்களையும் தோள்களையும் பிணங்களையும் புசிக்க நேர்ந்தது. இந்த நேரத்தில் குறைஷியின் தலைவர்கள் அபு சுஃபியான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து, முஹம்மதே, நீங்கள் இறைவனுக்கு கட்டுப்பட வேண்டும் என்று உறவுகளை பேண வேண்டும் என்று கட்டளையிட்டீர்கள். உங்கள் சமுதாயத்தார்கள் அழிந்து விட்டார்கள், பஞ்சம் விளங்க அவர்களுக்காக பிரார்த்தியுங்கள் என்று கூறினார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மழைக்காக வேண்டி துவா செஞ்சாங்க. அப்புறமா தான் மழை வந்து அங்கே பெஞ்சிச்சு. அப்போ அல்லாஹாலா கொடுக்குற மழையை வந்து நமக்கு சாதகமாக நமக்கு சாதகமாக கொடுக்கணும். அளவுக்கு அதிகமாக கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கா நம்மளால் இது பண்ண முடியாது. அதே மாதிரி தண்ணியை வந்து அதிகமாக வீண் விரயம் செய்யக்கூடாது. அப்போ வந்து அதாவது ஒரு தடவை வந்து த தாகம் எடுக்குது ஒரு மனிதருக்கு, தாகம் எடுக்கும், அங்கே கிணற்றுல வந்து தண்ணி இறைச்சி குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து த தண்ணி குடித்தாலும் தாகம் அடங்கிருச்சு. அப்போ அதே வழியாக வந்த நாய் நாய் வந்து தண்ணி தாகத்தோடு இருக்குது. அப்போ அதை தெரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து அந்த கிணத்துல இறக்கி இறங்கி அந்த நாய்க்கும் தண்ணீர் புகட்டுறாரு. அப்போ வந்து இதை ப இதை இந்த நற்செயலால் அவருடைய பாவம் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அதாவது நமக்கு போக தண்ணியை நமக்கு தானே போ நமக்கு மட்டும் போதும், நம்ம தாகம் மட்டும் அடங்குனா போதும் அப்படின்னு சொல்லி நினைக்காம அடுத்தவங்களுக்கும் அதே மாதிரி தான் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கணும். நம்மளோட வேலை முடிஞ்சால் மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. எப்போவுமே நமக்கு போக மீதி இருக்கிறத மற்றவங்களுக்கும் அதாவது மற்றவங்களுக்கும் கொடுக்கணும்னு நினைக்கணும்.
அப்ப இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறுறாங்க, இந்த இந்த மாதிரி செயல் அடுத்தவங்களுக்கு கொடுத்து விடுறதோ, தண்ணினால இதுக்கு தண்ணியை அடுத்தவங்களுக்கு நம்ம நமக்கு போக மீதி இருக்கிற கொடுத்தோம் அப்படின்னா, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நான் உங்களுக்கு அல் கௌசர் தடாகத்திற்கு சென்று உங்களுக்கு முன்னால நான் நீர் அருந்த காத்துக்கிட்டு இருப்பேன். அப்ப அவங்களோட வந்து கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அப்ப மீதி பேரை வந்து மீதி பேர் வந்து அவங்களுக்கு அந்த தண்ணீர் இது தடாகத்தை நிறுத்தி வச்சிருப்பாங்க. அப்ப அல்லாஹ் தாலாவிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க, யார் ரசூலுல்லாஹ் இவங்களுமே என்னோட உம்மத்தினர் தானே அப்படின்னு சொல்லி கே சொல்லும்போது அல்லாஹ் தாலா சொல்றா, உங்களுக்கு அப்புறம் என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியாதா? நீங்க விதிச்சது மீதி, அதாவது அவங்க அந்த இந்த செயலை வந்து செய்யாதவங்களுக்கு தான் அந்த அவுளு கவுர தடாகத்துல நீர் அருந்தக்கூடிய பாக்கியம் கூட கிடைக்காது. அப்ப தண்ணி வந்து அல்லாஹுடைய அருளானது, அதை வந்து அல்லாஹ் தாலா நமக்கு நிறைவாக தரணும். தண்ணீர் பிரச்சனைக்கு மிக முக்கிய காரணமே பருவ காலத்துல தேவைக்கு தேவையான மழை பொழியாதது தான். கர்நாடகத்துல தென்மேற்கு பருவக்காற்று பொய்து போகும்போது காவிரி பிரச்சனை தலை தூக்குகிறது. எனவே இந்த தருணத்தில் மழைக்காக துவா செய்வதே பிரச்சனைக்கு முடிவா இருக்கும். நமக்கு இந்த காலத்துல இப்ப நமக்கு பருவ காலம் வரும்போது வெயில் நேரத்துல நம்மளால பிர-, தண்ணி பிரச்சனை எவ்வளவோ வருது. நம்ம வந்து அல்லாஹ்விடம் துவா செய்ய வேண்டியதுதான். யா அல்லாஹ் எங்களுக்கு உதவிகரமான மகிழ்ச்சிகரமான பசுமையை ஏற்படுத்த மழையை பொழிய செய்வாயாக அப்படின்னு சொல்லி நம்ம அல்லாஹ்விடம் துவா செய்கிறதாக இருக்க வேண்டும். நன்மையை தரக்கூடிய நட்டம் ஏற்படாத விரை நட்டம் ஏற்படாத தாமதமாக மழையை பொழிய செய்வாயாக என்று துவாவை சொல்லி உரையை முடித்துக் வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.